நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் LUNCH BREAK செய்திகளுடன். 35,000க்கும் அதிகமான உயிர்களை பலிகொண்ட tsunami அனர்த்தம் ஏற்பட்டு இன்றுடன் 20 வருடங்கள் நிறைவடைகின்றது. அதற்கமைய நாட்டில் ஏற்பட்ட பல்வேறு அனர்த்தங்களினால் உயிரிழந்த அனைவரையும் நினைவு கூறும் வகையில் இன்று தேசிய பாதுகாப்பு தினம் அனுஷ்டிக்கப்பட உள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. 2004ஆம் ஆண்டு tsunami யில் 35,000க்கும் அதிகமானோர் பலியானதுடன் 5,000க்கும் அதிகமானோர் காணாமல் போயினர். இதன்படி 2005ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் december 26ஆம் திகதி தேசிய பாதுகாப்பு தினம் அறிவிக்கப்பட்டு வருகிறது. இவ்வருடம் தேசிய பாதுகாப்பு தினத்தை மாவட்ட மட்டத்தில் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதுடன் பிரதான நிகழ்வு காலி பெரலிய tsunami நினைவு தூபிக்கு முன்பாக நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. tsunami அனர்த்தம் மற்றும் ஏனைய அனர்த்தங்களினால் உயிரிழந்த மக்களை நினைவு கூறும் வகையில் இன்று காலை 9:25 முதல் 9:27 வரையில் 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்துவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டு செலுத்தப்பட்டது. இதற்கிடையே 2004இல் நாட்டை பாதித்த tsunami யுடன் tsunami எச்சரிக்கையை கண்டறிய நாட்டில் 14 மாவட்டங்களில் 77 tsunami கோபுரங்கள் நிறுவப்பட்டுள்ளன. உலகம் முழுவதும் உள்ள மக்களிடையே சிறந்த வரவேற்பை பெறும் சமூக ஊடகங்களில் ஒன்றான whatsapp தற்போது அதிரடியான அறிவிப்பொன்றை விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி எதிர்வரும் ஜனவரி 1ஆம் தேதி முதல் பழைய ஸ்மார்ட் போன்களுக்கான ஆதரவை whatsapp நிறுவனம் நிறுத்த உள்ளதாகவும் புதிய போன்களுக்கு அப்கிரேட் செய்யுமாறு பயனர்களுக்கு whatsapp அறிவித்துள்ளது. கோடிக்கணக்கான பயனர்களை கொண்டுள்ள whatsapp ஆப்பானது சில ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் போன்களுக்கான ஆதரவை ஜனவரி 1ஆம் தேதி வரையில் whatsapp நிறுத்துகிறது. தற்போதைய காலத்தில் டிஜிட்டல் தளங்களில் தினமும் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டு வருகிறது. அந்த வகையில் whatsapp நிறுவனமானது புதிய அம்சங்கள் மற்றும் AI தொழில்நுட்பத்தை கொண்டு புதிய அப்டேட்டுகளை அறிமுகப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் தற்போதைய பழைய ஆண்ட்ராய்டு மற்றும் ஐபோன்கள் என சில மாடல்களில் whatsapp வேலை செய்யாது என்று நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த போன்கள் whatsapp பில் புதிய அம்சங்களை ஆதரிக்காததால் பழைய ஸ்மார்ட் போனுக்கான ஆதரவை whatsapp நிறுத்தியுள்ளது.
சர்ச்சைக்குரிய இ-விசா மற்றும் இ-பாஸ்போர்ட் பரிவர்த்தனைகள் தொடர்பான கணக்காய்வு அறிக்கை எதிர்வரும் ஜனவரி மாதம் பார்லமெண்டத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக WPC Wickramaratne தெரிவித்தார். இந்த விசாரணைகள் ஏறக்குறைய நிறைவடைந்துள்ளதாகவும் பல முறைகேடுகள் தெரிய வந்துள்ளதாகவும் தேசிய கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த பரிவர்த்தனைகள் தொடர்பான நிறுவனங்களிடமிருந்து அறிக்கைகளை அழைக்கும் பணி தற்போது நடைபெற்று வருவதாக அலுவலகம் கூறுகிறது. இ-விசா மற்றும் இ-பாஸ்போர்ட் பரிவர்த்தனைகள் தொடர்பாக சமீபத்தில் நிறைய சர்ச்சைகள் எழுந்தன. அதேபோல அரச வாகனங்கள் தொடர்பான கணக்காய்வு இந்த நாட்களில் இடம்பெற்று வருவதாக கணக்காய்வாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அனைத்து நிறுவனங்களிடமிருந்து தகவலை பெற வேண்டியிருப்பதால் விசாரணைக்கு அதிக காலம் எடுக்கும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டார். போக்குவரத்து விதிமீறல்கள் மற்றும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்தியது தொடர்பில் கடந்த 24 மணி நேரத்துக்குள் 9000 சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பயணிகள் போக்குவரத்து, பேருந்து மற்றும் பிற வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் இலங்கை police கடந்த 23ஆம் தேதி முதல் நாடளாவிய ரீதியில் போக்குவரத்து நடவடிக்கையை ஆரம்பித்தது. வீதி பாதுகாப்பை மேம்படுத்துதல் மற்றும் விபத்துக்களை குறைத்தல் ஆகிய இலக்குகளுடன் கடமையாற்றும் police மா அதிபர் தலைமையிலான இம்முயற்சி பண்டிகை காலம் முழுவதும் தொடரும் என police ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்நடவடிக்கையின் போது 8747 சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக police ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட police அத்தியட்சர் போத்திக மனதுங்கா தெரிவித்துள்ளார். மேலும் நேற்றுடன் முடிவடைந்த 24 மணித்தியாலங்களில் விபத்துகள் எதுவும் இடம்பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் மீறல்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பொது போக்குவரத்துக்கு மேலதிகமாக ஏனைய வாகனங்களும் சோதனைக்கு உட்படுத்தப்படும் என போலீசார் தெரிவித்தனர். போக்குவரத்து சட்டங்களை அமல்படுத்துவதற்காக நாடு முழுவதும் போக்குவரத்து அதிகாரிகள் பணிகளில் அமர்த்தப்படுவார்கள். tsunami ஆழிப்பேரலையின் 20வது ஆண்டு நினைவு தின நிகழ்வு கிளிநொச்சி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் இன்று காலை நடைபெற்றது. தேசிய கொடி ஏற்றலுடன் tsunami மற்றும் ஏனைய அனர்த்தங்களால் உயிர் நீத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம், வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம், parliament உறுப்பினர்களான இளங்குமணர் ரஜீவன், ஸ்ரீபவானந்த ராஜா அர்ச்சுனா உள்ளிட்ட parliament உறுப்பினர்களும் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரனும் வடமாகாண அமைச்சுகளின் செயலாளர்கள், அரசு அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. கல்முனை பாண்டியிருப்பில் tsunami யின் போது கண்டெடுக்கப்பட்ட tsunami 81 பேபி என்று அழைக்கப்படும் ஜெயராஜா அபிலாஸ் மட்டக்களப்பு குருக்கள் மடத்தில் உள்ள அவரது வீட்டில் tsunami யால் உயிரிழந்தவர்களுக்காக அமைக்கப்பட்டிருக்கும் தூபியில் இன்றைய தினம் காலை குடும்பத்துடன் சுடரேற்றி 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தினர்.
கிக்கடுவை தொடர்ந்துவ பகுதியில் நேற்றைய தினம் கடலில் நீராடச் சென்ற வெளிநாட்டவர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் 57 வயதான இந்திய பிரஜை ஆவார். போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அவர் நேற்று மாலை தனது மகள், மகன் மற்றும் ஒரு நபருடன் கடலில் நீராடிக் கொண்டிருந்ததாக தெரியவந்துள்ளது. இதன்போது பிரதேசவாசிகள் குறித்த நபரை கரைக்கு கொண்டு வந்து காப்பாற்றுவதற்காக கராப்பட்டி வைத்தியசாலையில் அனுமதித்த போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மேலும் சடலம் கராப்பட்டிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் கிக்கடுவை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நத்தார் மற்றும் புத்தாண்டு காலப்பகுதியில் நிதி மோசடி முறைப்பாடுகள் கூர்மையாக அதிகரித்துள்ளதாகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட குழு ஒன்றே மீண்டும் பொதுமக்களிடம் பாரியளவு மோசடி செய்வதாகவும் கணனி அவசரகால தயார்நிலை குழுவின் பிரதம தகவல் பாதுகாப்பு பொருளியலாளர் நிரோஷ் ஆனந்தா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கணனி அவசரகால தயார்நிலை குழுவுக்கு மோசடி தொடர்பாக 25% அதிகமான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. எனவே பொதுமக்கள் தங்களது வங்கிக் கணக்கு இலக்கங்களையோ ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய கடவுச்சொற்களையோ மூன்றாம் தரப்பினரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பரிசு வவுச்சர்கள், பண கொடுப்பனகள் அல்லது குறியீட்டு எண்களை பகிர்தல் போன்ற காரணங்களை கூறி வங்கிக் கணக்கு விவரங்களை கேட்டு கைத்தொலைபேசிகளில் கோரிக்கைகள் வரலாம். பேஸ்புக், whatsapp போன்ற பிரபலமான சமூக ஊடகத்தளங்களின் மூலம் லிங்குகளை பெறும்போது பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த லிங்குகள் MMS மூலமாக அனுப்பலாம். தொலைபேசி அழைப்புகள் ஊடாக பரிசுகள் மற்றும் வவுச்சர்கள் தருவதாக தனிநபர்கள் தெரிவிப்பார்கள். இவ்வாறான சந்தேகத்துக்கிடமான ஏதாவது தகவல்கள் கிடைத்தால் அவர்களை நேரடியாக தொடர்பு கொள்வதை, தெரியாத மூன்றாம் தரப்பினருடன் தனிப்பட்ட விவரங்களை பகிர்வதையும் தவிர்த்துக் கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்த ஆண்டில் இணைய நிதி மோசடி தொடர்பாக 7000 சம்பவங்கள் கணினி அவசரகால தயார்நிலை குழுவில் பதிவாகியுள்ளதாக தெரிவித்துள்ளார். கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலையில் பொருத்தப்பட்டுள்ள மின்வடங்கள் திருடப்படுவதை தடுப்பதற்காக police விசேட அதிரடிப்படையினரின் உதவியை பெறுவதற்கு போக்குவரத்து அமைச்சு தீர்மானித்துள்ளது. குறித்த அதிவேக நெடுஞ்சாலையில் நீண்ட காலமாக போதைப்பொருள் பாவனையாளர்கள் இந்த திருட்டுச் சம்பவங்கள் இடம்பெறுகின்றமை தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாக போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பணிப்புரைக்கமைய விசேட அதிரடிப்படையினரின் உதவியை பெறுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
ஏற்கனவே இவ்வாறான திருட்டு சம்பவங்கள் இடம்பெற்று குறித்த பகுதிகளில் புதிதாக மின்வடங்கள் பொருத்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. புதிய parliament எம்பிக்களுக்கு வாகனங்களை ஒதுக்குவதற்கு அரசாங்கம் கொள்கை தீர்மானம் எடுத்திருந்த போதிலும் இதுவரை வாகனங்கள் ஒதுக்கவில்லை. அரசாங்கம் தற்போது சொகுசு வாகனங்களை ஏலம் விடுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்று தெரிவித்தார். தற்போது பெரும்பாலான எம்பிக்கள் தங்களது சொந்த வாகனங்களை பயன்படுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். புதிய பார்லிமென்றத்தில் கடமையாற்றும் எம்பிக்களுக்கு வாகனங்களை வழங்குவதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம். எனினும் அவர்களுக்கு வாகனங்களை எப்போது ஒதுக்குவார் என்பது குறித்து நாங்கள் முடிவு செய்யவில்லை. அவர்களுக்கு ஒதுக்கப்பட உள்ள வாகனங்களை இறக்குமதி செய்ய மாட்டோம் என்றார். parliament உறுப்பினர்களின் சலுகைகளை குறைக்க புதிய அரசு முடிவு செய்துள்ளது. வரியின்றி வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு parliament உறுப்பினர்களுக்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்றார். போக்குவரத்து கடமைகளில் ஈடுபடும் போலீசார் இரவு வேளையில் கடமையில் இருக்கும் போது பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் தொடர்பில் police தலைமையகம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. இரவு வேளைகளில் போக்குவரத்து கடமைகளில் ஈடுபடும் போலீசார் வாகனங்களை நிறுத்துவதற்காக சமிஞ்சையை செய்யும் போது பெரும்பாலான நேரங்களில் மின் விளக்குகள் ஒளிரவிடப்படுகின்றன. அந்த வெளிச்சம் சாரதியின் முகத்தில் படுவதன் காரணமாக சில வேளை வாகனத்தை நிறுத்தவோ அல்லது கட்டுப்படுத்தவோ முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. அத்துடன் விபத்து ஏற்படுத்துவதற்கான சந்தர்ப்பமும் உள்ளது. ஒளிப்பட்டு தெரிக்கும் போது அவதானிக்கும் வகையில் ஜாக்கெட் அணிந்திருந்தமையால் அதிகாரிகளுக்கு விபத்துக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அவதானிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் ஏற்கனவே வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களின் பிரகாரம் சாரதிகள் அசௌகரியங்களுக்கு உட்படுத்தாத வகையில் ஒளி சமிஞ்சை செய்வது, அத்துடன் அவதானிக்கும் வகையில் ஒளி பட்டு தெரிக்கும் ஜாக்கெட் அணிந்திருந்தால் police நிலையங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சிவப்பு விளக்கை பயன்படுத்துதல் முக்கியமானது என குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி இரவு வேளையில் கடமையில் ஈடுபட்டிருக்கும் போக்குவரத்து போலீசாரை அவ்வப்போது கண்காணிக்குமாறு police நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கு பதில் police மா அதிபரினால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. எரிந்த கேப் வண்டியில் இருந்து ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ள சம்பவம் மின்னேரிய police பிரிவில் இடம்பெற்றுள்ளது. ஹபரணை புலனர்வை பிரதான வீதிக்கும் பதுவோயாவுக்கும் இடையில் 38வது கிலோமீட்டர் மைல்கல்லுக்கு அருகில் எரிந்த கேப் வண்டியொன்றில் இருந்து நபர் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக மின்னேரியா போலீசார் தெரிவிக்கின்றனர். ஹபரணை மின்னேரியா வீதியில் பயணித்த நபரொருவர் வாகனம் ஒன்று தீப்பிடித்து எரிவதாக மின்னேரியா போலீசாருக்கு அறிவித்ததை அடுத்து மின்னேரியா போலீசார் குறித்த ஹெப் எரிந்து கொண்டிருப்பதை கண்டுள்ளனர்.
புதன்கிழமை இரவு 10 மணியளவில் தீ பரவியதாகவும், தீ பரவும் போது கேப் ரக வாகனத்தை நோக்கி நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அதில் வேறு யாரும் இருக்கவில்லை எனவும் மின்னேரிய போலீசார் தெரிவித்தனர். ஒருவரை கொன்று அவரது சடலத்தை கேப்பில் வைத்து தீ வைத்து எரிப்பதற்காக கேப் இந்த பகுதிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். மின்னேரியா போலீசாரும் பொலன்னறுவையின் மாநகர சபையின் தீயணைப்பு திணைக்கள அதிகாரிகளும் வந்து பெரும் முயற்சியில் தீயை முழுமையாக அணைத்தனர். தீப்பிடித்த கேப் வண்டி கொழும்பு பகுதியைச் சேர்ந்த ஒருவருக்கு சொந்தமான கேப் வண்டி எனவும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மின்னேரியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். 1170 ரூபாய் பெறுமதியான கோழி இறைச்சியை லஞ்சமாக பெற்றுக் கொண்டனர் என்ற குற்றச்சாட்டில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதிகாரிகளும் மற்றும் ஒருவரை இவ்வாறு லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெவல்தெனிய உப அலுவலகத்தில் பணியாற்றும் இறைவரி திணைக்கள அதிகாரி மற்றும் வீதி பிரிவில் பணிபுரியும் தொழிலாளி ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கொஸ்கம பிரதேசத்தை சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இவ்விருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.